ஒரு டாக்டருக்கு ஒரு பிரச்சனைனா மொத்த டாக்டர் ஓடி வர்றான், ஒரு ஆக்டருக்கு ஒரு பிரச்சனைனா மொத்த ஆக்டர் ஓடி வர்றான். ஆனா ஒரு ஆங்கருக்கு பிரச்சனைனா நீங்க எல்லாம் வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பீங்களா அப்படின்னு பயங்கரமா பேசி அங்க makapa முன்னாடி மைக்க நீட்டாங்க. makapa, நீ இவ்வளவு தூரம் பேசுற அளவுக்கு இந்த மேட்ரு ஒர்த்தே இல்லப்பா, இந்தியாவுக்கு இதுல ஒன்றும் குறைஞ்சு போயிடாது, நாட்டுக்கு ஒன்றும் முக்கியமான விஷயம் இது கிடையாது. ஆனா கூடவே இன்னொன்னையும் சேர்த்து போற போக்குல சொல்லிட்டாப்புல, பிரியங்காவை பார்த்து காட்டியானுட்டாப்புல. அது போனோம்னா அது நம்மளை மிதிச்சு சாவு அடிச்சிருமுடா, அந்த பக்கம்லாம் போகக்கூடாது, எட்ட நின்று நம்ம வேடிக்கை பார்க்கணும். ஏன்னா அவர் சொன்ன அந்த கருத்தை நான் சொல்லலாம், ஏன் எட்ட நின்று வேடிக்கை பார்க்கணும்னா அந்த செட்டிலேயே நான் கிடையாது, ஒருவேளை அங்கே இருந்திருந்தா எது ரைட்டு எது ராங்கு யார் மேல தப்புன்னு நான் சொல்லியிருந்திருக்கலாம். நாட்டுக்கு வேணா முக்கியமான விஷயமா இல்லாம இருக்கலாம் makapa, ஆனா உனக்கு வேண்டிய விஷயம் தானே. அதாவது வெளியில வேற ஏதாச்சும் ஒரு டிவியில இந்த மாதிரி ஒரு பிரச்சனைனா கூட உன்கிட்ட கேட்கலாம், அங்கே நடந்தது என்கிட்ட கேட்டா என்னங்க அர்த்தம் அப்படின்னு கேட்கலாம். ஆனா இது உன் ஏரியாவில் நடந்தது, நீங்க ரெண்டு பேர் தானே அந்த விஜய் டிவி அதாவது பேர் வந்தாலே கோபிநாத்துக்கு அப்புறம் ஞாபகம் வர்றது நீங்க ரெண்டு பேர் தான். உங்களுக்கு தெரியாமலாம் இருக்காது. விஜய் டிவிக்கு ரொம்ப தூரமா இருக்கவனே விவரத்தை சேகரித்து என்ன எதுன்னு பிரிச்சு மேய்கிறாங்க. உனக்கு தெரியாம இருக்குவாப்பா, எதுக்குங்க நமக்கு வம்பு, இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடும் சொல்லிட்டு makapa நைஸா விலகிட்டாப்ப. என்னைய இழுத்து விடாதேடா, ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை போதும். அதுதான் மாக்காவோட ஸ்டேட்மெண்ட். ஆக்சுவலி என்ன நடந்திருக்குன்னா, manimegalai ஜஸ்ட் ஒரே ஒரு சாரி சொல்லியிருந்தா மேட்ரு முடிஞ்சிருக்குமா. அது எதுக்கு? அதாவது இங்க பேசுறது ஏமா உன் வேலையை நீ பார்க்காம இப்படி என் வேலையில குறிக்கிற, இது உன் வேலை கிடையாதே அப்படின்னு manimegalai சொன்னதுக்கு அது பயங்கரமா ஹர்ட் ஆகி பிரியங்கா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி காரக்குள்ள உட்காந்து கேவி கேவி அழுதுருக்கா. அதனால என்ன பண்ணியிருக்காங்க, உள்ளுக்குள்ள புந்து எல்லா ப்ரொடக்ஷன் ஹவுஸு அந்த இது அந்த கூட இருக்கிறவங்க அத்தனை பேர் சேர்ந்து அந்த சாரி தானே ஒரு கருப்பத்தை கேட்டு தொலைய, ஏன் இப்படி பாடுபடுத்துற, நம்ம மாட்டுக்கு சாரியா போவோமே சாரியை கேட்டுட்டா அப்படின்னு நான் ஏன்டா கேட்கணும், அந்த சாரியை என்னால் கேட்க முடியும். இதை திமுருன்னு எடுத்துக்கலாம், இல்லை தன்மானம்னு எடுத்துக்கலாம், இல்லை அது மேலே அது எந்த தப்பு, நான் தப்பே பண்ணலை நியாயம்னு கூட எடுத்துக்கலாம், நான் தப்பே பண்ணலை நான் எப்பா கேட்கணும். ஆனால் என்ன சொல்லி விரட்டிருக்காங்க, இங்கே பாரு, உனக்கு வருமானம் முக்கியமா தன்மானம் முக்கியமா? வருமானம் முக்கியம்னா தன்மானத்தை விட்டு, தன்மானம் முக்கியம்னா வருமானத்தை விட்டுரு. ஆனால் அந்த பிள்ளை என்ன பண்ணிருக்கு, ரெண்டையும் பார்த்து எடை போட்டு பார்த்துருக்கு, எனக்கு இதுதான் முக்கியம், எனக்கு இது முக்கியம் இல்லை, ஏன்னா இதை சம்பாதிக்கிறதுக்கு எனக்கு தெரியும், ஆனால் இதை சம்பாதிக்கிறது நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும், இதை கொண்டு போய் அது காலில் வைக்கிறது எனக்கு விருப்பம் இல்லை, நான் சாரி கேட்க முடியாது. இத்தனைக்கும் உள்ளுக்குள்ள எவ்வளவோ பேசியிருக்காங்க, அதை ஸ்கிரிப்டில் எல்லாம் கொண்டாந்துருக்காங்க, சாரி தெரியாதனமா அப்படி மேம்போக்காது கேட்டு போகலாமே. ஆனால் மேம்போக்கா கூட அந்த வார்த்தையை நான் அதுக்கிட்ட சொல்லவே மாட்டேன், முடியாதுடா, நான் ஏண்டா பண்ணணும், நான் தப்பு பண்ணியிருந்தா நான் சாரி கேட்கறதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை, நான் தப்பே பண்ணலையே, நான் போயிட்டு எதுக்கு அது காதுல விழுகணும், அப்படியெல்லாம் விழுந்துதான் உங்ககிட்ட நான் சம்பாரிச்சு சோறுதீங்கம்மா, வேண்டாம் விட்டுட்டு போங்க அப்படின்ற மாதிரி அது விட்டு போயிருக்கு. அதாவது உள்ளுக்குள்ள அந்த யாரோ ஒருத்தர் ஒரு நடிகை, அவங்க பேரை மறந்துட்டேன், அவங்களுக்கு இவங்களுக்கு இடையில ஒரு, அவங்களுக்கு பிரியங்காவுக்கு இடையில ஒரு மேட்ரு. அந்த மேட்ருக்கு வந்து பிரியங்கா ரெஸ்பாண்ட் பண்ண, பிரியங்கா வந்து எப்படி இது இது என்னங்க இது, நான் இது என் வேலையில என் வேலையை அவங்களே பார்த்தா என்னங்க அர்த்தம் அப்படின்னு அதை கேட்டால் அதுதான் இங்கே ஹர்ட் ஆயிருக்கு. இது ஒரு சின்ன விஷயம். ஆனால் ஒரு சாரி சொல்லியிருந்தா ரொம்ப சௌரியமா இருந்திருக்கலாம் manimegalai. அது ஒரே ஒரு சாரி, அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, யாருக்கும் வெளியில தெரிய போறது கிடையாது, உள்ளுக்குள்ள அவங்களுக்குள்ளேயே இருக்கிறது. இதை வெளியில கொண்டாந்து இவ்வளவு பெரிய விஷயமாக்கணும்ன்ற அவசியம் இல்லை. ஆனா அதை சொல்லித்தான் நான் அங்கே இருக்கணும், இதையெல்லாம் செஞ்சுத்தான் நான் வந்து அதாவது வசதியா இருக்கணும், கஷ்டப்படாம இருக்கணும்னா அது எனக்கு தேவையில்லை. நான் இவ்வளவு நாளாக கஷ்டப்பட்டு தான் இருக்கேன், இந்த இடத்துக்கு வர்றதுக்கே கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கேன். ஆனா ஒரே ஒரு விஷயந்தான், நல்ல ஆள் வந்து பார்க்கறதுக்கு தான் குள்ளமாக வளராத புள்ள மாதிரி இருக்கான் manimegalai. ஆனால் நல்ல எக்ஸ்பீரியன்ஸு, 15-16 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல்டில். இவ்வளோ பெரிய ஆளையே இவ்வளோ தூரம் பிடிச்சி அமுக்குறாங்கன்னா அப்படின்னா இப்போ வர்றவங்கெல்லாம் அவங்கெல்லாம் என்ன விட்டா காலில் உள்ள அழுக்க கழுவ சொல்லுவாங்க போல, எல்லாத்தையும் பண்ண சொல்லுவாங்க போல. அந்த அளவுக்கு ஒரு ராணி மாதிரி விஜய் டிவியோட ராணியாக பிரியங்கா உட்கார்ந்துருக்கு. பிரியங்காக்காக பல வேலைகளை வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸும் பார்க்குது, அவங்களும் பார்க்குறாங்க. பட் ஆனால் இதையெல்லாம் வந்து என்னால் பார்க்க முடியாது, நீங்கள் வேணால் பார்த்துக்கன்னு வெளில வந்துச்சு. இவ்வளோ தான்ப்பா விஷயம்.